லக்னத்தில் குரு. பொதுவா குரு லக்ன பாவத்துல சம்பந்தப்பட்டாலோ, அதாவது 7ஆம் இடத்துல இருந்து நேர லக்னத்தை பார்த்தாலோ, இல்ல 5ஆம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்த்தாலோ, 9ஆம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்த்தாலோ, பொதுவா லக்னத்தோட தொடர்பு கொண்டாலோ இல்ல லக்னத்திலே இருந்தாலோ ஜாதகர் வந்து ஒரு நெறிமுறைகளை கடைபிடித்து வாழக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஃபர்ஸ்ட் நேர்மையான மனுஷன், நல்ல மனுஷன். குரு வந்து முற்றிலும் சுபரிலும் சுபர். எந்த பாவிகளோட சேர்ந்தாலும் தான் கெட்டாலும் பரவாயில்ல, அவர் பார்த்த இடத்த பூராமே புனிதப்படுத்துவார். சரிங்களா? சோ அவர் லக்னத்துல உட்கார்றாரு அப்படின்னா அதீதமான ஒரு நல்லவன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவாங்க ஜாதகரை. இதுல நிறைய காம்பினேஷன்ஸ் வந்துருச்சுன்னா பலன் மாறிடும். சரிங்களா? லக்னத்துல குரு தனிச்சிருக்கிறாரு அப்படின்னா அந்த அதீதமான நல்லவன், கௌரவம், அந்த இதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை ரொம்பவே கொடுப்பாங்க ஜாதகர். ஆனா என்ன ஒரு விஷயம், இழிச்ச வாயின்னு கொஞ்சம் நிறைய பேரும் எடுப்பாங்க. ஈஸியா அவங்களை ஏமாத்திடுவாங்க எல்லாருமே. லக்னத்துல குரு தொடர்பு கொள்ற ஆள்கள் ஏமாளிகளாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஈஸியா அவங்களை எல்லாருமே ஏமாத்திடுவாங்க. ஸோ லக்னத்தில் குரு இருப்பது தனிச்சிறப்பு என்று சொன்னாலும் கூட இந்த மாதிரி ஒரு சில நெகட்டிவ்ஸ் அதுல உண்டு. ஏமாந்து போற தன்மைகள் மட்டுமே அவருக்கு இருக்கும். மற்றபடி குரு லக்னத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு.